ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், rohit sharma வந்து தன்னை வந்து காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து TOSS ஜெயிச்சுமே கூட நாங்கள் வந்து BATTING ஆடலை, நாங்கள் வந்து பவுலிங் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி rohit sharmaவை இந்திய அணியை வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி, அதாவது ஆஸ்திரேலிய பந்து வீச்சை இந்த மாதிரி ஒரு சமயத்தில் நம்மளால் வந்து ஃபேஸ் பண்ண முடியாது, கண்டிப்பாக அடித்து நம்மளை வந்து காலி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் rohit sharma இந்த முடிவை எடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஆஸ்திரேலிய அணியை சேர்ந்த முன்னாள் வீரரான கிளென் மெக்ரத் பார்த்தீங்கன்னா அதிரடியான ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இப்போ இந்த மூணாவது டெஸ்ட் போட்டி காபா கிரவுண்டில் வந்து ஸ்டார்ட் ஆனுச்சு. இந்த போட்டியில் வந்து இந்தியா வந்து ஒரு புது உற்சாகத்தோட தான் வந்து களம் இறங்குனாங்க. ஏன்னா வந்து ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் தோத்திருந்தாலுமே கூட இந்த கிரவுண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த போட்டியில் ஆஸ்திரேலியாவை நம்ம வந்து தோற்கடிச்சிருக்கோம். அதனால இந்த முறையும் கண்டிப்பாக நம்மளால் ஆஸ்திரேலிய அணியை வந்து தோற்கடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி களம் இறங்குனாங்க. அதில் முதல்ல TOSS போட்டப்ப rohit sharma TOSS வந்து ஜெயிச்சிட்டாரு. இப்போ இந்த பிரிஸ்பனில் பார்த்தீங்கன்னா நாலு நாள் வந்து கண்டிப்பாக மழை பெய்யும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஜென்ரலாக அந்த மாதிரி வந்து மழை பெய்யுது அப்படின்னாலே, பெய்ய போகுது அப்படின்னாலே ஒரு கேப்டன் வந்து டாஸை ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா முதல்ல BATTING பண்ணுறோம் அப்படின்னு வந்து சொல்லிடுவாரு. ஏன்னா வந்து ஒரு அஞ்சு ஓவர் நடக்கட்டும், பத்து ஓவர் நடக்கட்டும், இருபது ஓவர் நடக்கட்டும், முடிஞ்ச வரைக்கும் ரன்கள் வந்து சேர்த்துருவாங்க. மழை குறுக்கிட்டா கூட வந்து அது வந்து அடுத்ததாக மழைக்கு பிறகு BATTING ஆடுறப்ப அது எதிரணிக்கு தான் வந்து பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், அவங்களால அடிக்க முடியாமல் போகும். யூஸ்வலாக எல்லா கேப்டன்களும் இதான் பண்ணுவாங்க. ஆனால் rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் பவுலிங் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அந்த சமயத்திலே வந்து முன்னாள் வீரர்களான மைக்கேல் வாகன் மற்றும் மேத்யூ ஹெய்டன் இந்த மாதிரி வீரர்கள்லாம் வந்து ரோஹித் எடுத்தது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு முடிவு அப்படிங்கிற மாதிரி அப்போவே வந்து சொன்னாங்க கமெண்ட்ரி கொடுக்கும்போது. அதே மாதிரி இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா மா வானம் வந்து மேகமூட்டத்தோடு இருந்த காரணத்தினால பால் வந்து ஸ்விங் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கை போட்டு தான் ஆஸ்திரேலியா அணிக்கு வந்து நம்ம வந்து சவால் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு rohit sharma வந்து நாங்கள் வந்து பவுலிங்கே போட்டுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆனிச்சு. எதிர்பார்த்தது மாதிரியே வந்து மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போ வந்து முதல்ல ஒரு பதிமூணு புள்ளி ரெண்டு ஓவர் போட்டிருப்பாங்க. அதில் ஆஸ்திரேலியா அணி இருபத்தி எட்டு ரன்னுக்கு ஒரு விக்கெட்டை கூட வந்து விடலை. rohit sharma எதிர்பார்த்ததுபடி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பால் வந்து ஸ்விங்கே ஆகலை. பால் வந்து ஸ்விங் ஆனால் மட்டும்தான் விக்கெட் வந்து எடுக்க முடியும். பால் வந்து ஸ்விங் ஆகாத காரணத்தினால ஆஸ்திரேலியா அணியில ஒரு விக்கெட் கூட நம்மளால எடுக்க முடியல. யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட பதிமூணு புள்ளி ரெண்டு ஓவர் போட்டிருக்கோம், ஒரு விக்கெட்டை கூட நம்ம வந்து இன்னும் வந்து அவுட் ஆகல. இத்தனைக்கும் வந்து கவாஜா மற்றும் மெக்சிவன் இவங்க ரெண்டு பேரும் வந்து இப்போதைக்கு வந்து அந்த அளவுக்கு ஃபார்ம்ல வந்து கிடையாது. அப்படி இருந்த போதிலுமே கூட நம்மளால வந்து ஒரு விக்கெட்டை கூட வந்து கைப்பற்ற முடியல. இப்போ வந்து இது சம்பந்தமா வந்து கிளென் மெக்ரத் வந்து அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அதாவது வந்து rohit sharma வந்து TOSS ஜெயிச்ச உடனே ஃபர்ஸ்ட் வந்து பவுலிங் போடுறோம்னு சொன்னது எனக்கு ஒன்றும் ஆச்சரியமா வந்து தெரியல. ஏன்னா வந்து ரோஹித் வந்து இப்போ வந்து ரொம்ப சிக்கலான ஒரு காலகட்டத்தில் rohit sharma வந்து இருக்கார். அதாவது வந்து அவர் நினைச்சது வந்து கரெக்டு தான். அதாவது மழை பெய்யுற மாதிரி இருக்கு, பால் வந்து நல்லா ஸ்விங் ஆனிச்சு அப்படின்னா ஈஸியாக விக்கெட் வந்து போயிடும். அப்போ ஆஸ்திரேலிய வீரர்களை விக்கெட் எடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணாரு. பட் இது ஒரு சைடு வந்து ஆஸ்திரேலிய வீரர்களை வீரர்களை வந்து அவுட் ஆக்கணும்னு இருந்தாலுமே கூட ரோஹிட்டோட மனசு என்னங்கிறது என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஒருவேளை நம்ம BATTING select பண்ணி பால் நல்லா ஸ்விங் ஆனிச்சு அப்படின்னா ஆஸ்திரேலியா அணியினுடைய வேகமான அந்த ஸ்வின் பவுலிங்கு நம்மளால் வந்து தாக்கு பிடிக்க முடியாது. கண்டிப்பாக நம்ம அணியில் விக்கெட்ஸ் வந்து மலை மலைன்னு போயிடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை காப்பாற்றிக்கணும், அதாவது இந்திய அணியை வந்து காப்பாற்றணும். ஆஸ்திரேலியா ஸ்விங்கோட நம்ம ஸ்விங் வந்து நம்ம பேட் பேட்ஸ்மேன்கள் வந்து தாக்கு பிடிக்க மாட்டாங்கங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் ரோஹித் வந்து பவுலிங் போடுறோம் அப்படின்னு வந்து முடிவெடுத்தார் அப்படிங்கிற மாதிரி மெக்ரத் வந்து இப்போ வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.